வருட வருடம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பெரிய ஹீரோக்களோட படங்கள் ரிலீஸ் ஆகும். அந்த படங்கள் வந்து பெரிய அளவில் எதிர்பார்த்துருப்போம். ஆனால் அந்த படம் டிசாஸ்டர் ஆகிருக்கும். சில பெரிய ஹீரோக்கள் படங்கள் ஏற்கனவே தோல்வி அடைஞ்சிருக்கும். அதனால் இந்த படம் தோல்வி நினைப்போம். ஆனால் அந்த படம் வந்து சர்ப்ரைஸாக மிகப்பெரிய வெற்றி அடையும். இதுதான் சினிமா, மாறி மாறி நடந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அப்படிப்பட்ட நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிமுக இயக்குநர்கள் வந்து அறிமுகமாவாங்க. சாதாரணமாக அந்த படம் ரிலீஸ் ஆகும், பெரிய ஓப்பனிங் ஆகுது. ஆனால் அற்புதமான கதை திரைக்கதையால் இயக்கத்தால் அந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையும். ரசிகர்கள், விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே அந்த படத்தை வந்து கொண்டாடி தள்ளுவாங்க. அப்படிப்பட்ட படம் அமையும். உதாரணத்துக்கு போன வருஷம் வந்து லப்பர் பந்தை சொல்லலாம். அதே மாதிரி அதுக்கு முந்தின வருஷம் பல படங்கள் இருக்குது. அயோத்தியை சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே களை கட்டிருச்சு. ஏன்னா வந்து நம்ம மணிகண்டன் நடித்த குடும்பஸ்தனை சொல்லலாம். அறிமுக இயக்குனர் தான் அந்த படத்தை இயக்கியிருந்தார். 35 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு அந்த படம். மாபெரும் வெற்றி படம் அமைஞ்சது மணிகண்டனுக்கு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இன்னொரு அறிமுக இயக்குனர் வந்துட்டார். அதுவும் ஜெயிஸ்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாருங்க, இந்த படம் வந்து நாளைக்கு தான் ரிலீஸு. ஆனால் பத்திரிகையாளர் காட்சி நேற்று போட்டு பத்திரிகையாளர்கள் அப்படி கொண்டாடுறாங்க இந்த படத்தை. என்ன படையா அப்படின்னா அறிமுக இயக்குனர் அபிஷன் இயக்கத்தில் நம்ம சசிகுமார் சிம்ரன் நடித்த டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற படம் தான். இந்த படத்துக்கு நல்ல ஒரு ஓப்பனிங் காரணம் அந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோலேருந்து, டீசர்லேருந்து, ட்ரைலர்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. அதே மாதிரி ஆடியோ லான்ச்சும் ரொம்ப கிராண்டாக பேசினாங்க. எல்லாத்த விட தமிழ் சினிமாவில் இருக்க மிக முக்கியமான பிரபலமான இயக்குநர்கள் எல்லாருக்கும் போட்டு காட்டி அவங்களோட பாராட்டையும் இந்த டீம் வாங்கிட்டாங்க. ஸோ இதனாலேயே இந்த படத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எதிர்பார்ப்பு வந்திருக்குது. அது மட்டும் கிடையாது, பத்திரிகையாளர் காட்சியும் போட்டு எல்லா பத்திரிகையாளரும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுறாங்க. பயங்கரமான ஒரு ஹைப் ஏறிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு karthik subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பு நாயகன் suriya நடிப்பில் வெளிவர போகிற retro படத்துக்கே பிரச்சனை ஆகிடுமோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஆனாலும் retro கண்டென்ட்டாக எப்படி இருக்க போகுது, செம்ம மாசாக கிளாஸாக அடித்து துவைச்சிருக்காங்களா? அப்படி இருந்தால் retro வேறு லெவலில் இருக்கும். ஒருவேளை retro எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னா டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் ஆகிடும். பொறுத்து வந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு.